ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளை, தசபீட மயில் வாகன ஞானவேல் முருகா போற்றி என்று பதிவு செய்துவிட்டு இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமாக கேள். ஆம், இந்த நல்லதொரு காலை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. உனக்கான நல்லதொரு செய்தியை சொல்வதற்காக உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நீண்ட நேரமாக வெளியில் காத்து கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. என்னை அழைத்து நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேள், மகிழ்ச்சி அடைவாய். காயமாகி புண்ணாகி உடைந்து போன உன் மனதை இந்த முருகப்பெருமான் சரி செய்யப் போகிறேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேள், அதன்படி நடந்து கொள். உன் புண்பட்ட மனம் எல்லாம் சரியாகிவிடும். ஒரு நாள் காலையிலிருந்து ஆரம்பித்தால் பல பரபரப்போடு தான் இருக்கும். சந்தோஷங்கள் இருக்கும், சோகங்கள் இருக்கும், பல எமோஷன்ஸ், எல்லா பரபரப்பான நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்கும். அந்த நாட்களை எல்லாம் கடந்து தான் வர வேண்டும். ஒரு நாள் கடக்க பல முயற்சிகள் செய்தால் பல நல்லது நடக்கத்தான் செய்யும், கெட்டதும் நடக்கத்தான் செய்யும். ஏனென்றால் வாழ்க்கையே ஒரு சுழற்சியான நாள் தானே. பொதுவாக நாம் சோகமாக இருக்கிறதற்கு காரணம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால், நம்மளால் சோகமாக இருக்கிறதை விட மற்றவர்களால் சோகமாக இருக்கிறது அதிகம். நீ நன்றாக தான் இருந்திருப்பாய். உன்னை பார்க்க ஒரு நண்பர் வருவார். அவர் சட்டென்று ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கொளுத்தி விட்டு போய்விடுவார். அது என்ன தெரியுமா? என்ன, போன தடவை பார்க்க விட இப்போ கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் இளைத்த மாதிரி தெரிகிறதே. உடனே நம் மனதில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டுவிடும், ஏன் நமக்கு என்ன என்று. சில நண்பர்கள் இப்படியும் இருப்பார்கள். சில பேர் ஓடி வருவார்கள், ஐயோ எனக்கு அவசரமாக பணம் தேவைப்படுகிறது, ஏதாவது இருந்தால் கொடுங்கள் என்று உன்னிடத்தில் கேட்பார்கள். நீ அவர்களுக்கு தட்ட முடியாத பட்சத்தில் உன்னிடம் இருக்கின்ற ஒரு சில காசுகளை அவர்களிடம் கொடுப்பாய். அது திருப்பி வராது என்று உனக்கு தெரியும். இந்த மாதிரியான பல விதமான நாட்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், சந்தோஷங்கள், அவமானங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் கடந்துதான் ஆக வேண்டும். இதுதான் வாழ்க்கை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை. ஒவ்வொருவருக்கும் சாதகமாக இருக்கும், ஒவ்வொரு நாள் சந்தோஷமாகவும் இருக்கும், ஒரு நாள் கடுகடுப்பாகவும் இருக்கும். இவற்றையெல்லாம் சமாளித்து வருவது தானே வாழ்க்கை. யாரும் எளிதாக வாழ்க்கையை கடந்துவிட முடியாது. அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரியான அவரவர்களுக்கு பல பிரச்சனைகள்.
இதில் என்ன பிரச்சனை? ஏதாவது ஒரு நொடி நீ காயப்படுத்தப்பட்டிருப்பாய், அதனால் பாதித்திருப்பாய். ஒரு நொடி காயப்படப்பட்டதை அதை ஒரு நாள் முழுவதும் நீ நினைத்து உன் மனதை போட்டு புண்ணாக்கி வருந்தி குழப்பமாகி ஸ்ட்ரெஸ் ஆகியிருப்பாய். புரிகிறதா? இதை பல நாள் மனதை போட்டு குழப்பி உன்னை நீயே வருத்தி தோண்டு போயிருப்பாய். கலங்க வேண்டாம். இந்த முருகப்பெருமானை மனதில் நினைத்துக்கொள். காயப்பட்ட மனதை நான் சரி செய்கிறேன். ஏன் இப்படி சொன்னார்கள்? எதற்காக காயப்படுத்தினார்கள்? நாம் நல்லவர்கள் தானே, ஏன் இப்படி மட்டும் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது என்று உனக்குள்ளேயே கேள்வி கேட்டு உன்னை நீயே ரொம்ப காயப்படுத்திக் கொள்கிறாய். அப்போது உன் மனநிலை எப்படி பக்குவமாக மாறணும் என்கிறது தான் இப்பொழுது சூழ்நிலையில் மிக மிக முக்கியம். அதைத்தான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். இன்னொரு மனிதர்கிட்ட சாக்கடையும் குப்பையுமான எண்ணங்கள் கொட்டி கிடக்குது என்றால் அதைத்தான் நம்மக்கிட்ட அவங்க திணிப்பார்கள். அவனுடைய கஷ்டங்களை எல்லாம் நம்மேல் செலுத்திவிட்டு அவன் இலகுவாக போய்விடுவான். நம் தலையில் பாரங்கள் ஏறி குழப்பத்தில் என்ன சொன்னான் இவன், ஏன் இப்படி சொன்னான், நமக்கும் இதே மாதிரி வந்து விடுமோ என்ற பயத்தை நம்மிடத்தில் கொடுத்து விட்டு சென்று விடுவார்கள். இப்படி பல பேர் இருப்பார்கள். ஆகையால் எல்லோர் சொல்வதையும் காதில் வாங்கிக்கோ, நல்லதை நிறுத்து, மற்றவற்றை இந்த காதில் வாங்கி அந்த காதில் வெளியே விட்டு மனதில் போட்டு தேக்க வேண்டாம். அதே நேரத்தில் மறதி அதுவும் முக்கியம்தான் என் செல்லமே. ஒருவன் சொல்வான், நீ 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னை அப்படி பாடுபடுத்தினாய் என்று. <laughs> 10 வருடங்களாக அவன் மனதிலே வைத்திருந்தால் அவன் மனது என்ன மாதிரி ஆகியிருக்கும் சொல். அதுவும் நம்மளை பார்த்தவுடன் அதே வார்த்தையை அப்படியே சொல்வார்கள் சில பேர். அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம மனது முழுவதும் நல்ல எண்ணங்கள் தான் வைத்திருக்க வேண்டும். குப்பைக்கு நாம் எதற்கு நல்ல எண்ணங்களை கொடுக்க வேண்டும்? மற்றவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும் மாதிரியான நேர்மறையான வார்த்தைகளை பேசு. நன்றாக இருக்கிறாயா, நலமா, சந்தோஷமா அப்படி என்று கேட்டுவிட்டு நகன்று விடு. அவர்களிடம் உள்ள குறைகளை மட்டும் எடுத்து சுட்டி காட்டக்கூடாது. அதுவும் 10 பேர் இருக்கும் இடத்தில் அவன் இலகுவாக அந்த குறைகளை சொல்லும் பொழுது எல்லோரும் அவனை ஒரு மாதிரியாக பார்த்து விடுவார்கள். அது அவனுக்கு மனத்தை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். மற்றவர்கள் மனம் நோகும்படி எதையும் பேச வேண்டாம். சில பேர் மற்றவர்களை கிண்டல் அடித்து சிரித்து மகிழ்ச்சி அடைவார்கள். அதே மாதிரியான கிண்டலும் கேலியும் உனக்கும் ஒரு நாள் வந்தால் எப்படி இருக்கும் என்று சற்று ஒரு நிமிடம் யோசித்தால் இதை எல்லாவற்றையும் நீ மறந்து விடுவாய். யாரையும் அந்த மாதிரி செய்ய மாட்டாய்.
ஆகவே மற்றவர்களுடைய புத்தி இப்படித்தான் என்று நீ இலகுவாக எடுத்து செல்ல கற்றுக்கொள். வாழ்க்கையில் போராடி போராடி நீயும் களைத்து போய்விட்டாய். எத்தனை கஷ்டங்கள், அதிலிருந்து மீண்டு வருவதற்கு எத்தனை முயற்சிகளை எடுக்கிறாய். எல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இதற்கு எந்த பரிகாரமும் தேவையே இல்லை. உன் வீட்டிற்கு வருபவர்களுக்கு நல்லதொரு திருநீரும் உன்னால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு ஏதாவது ஒரு உணவு கொடு. எப்போதும் உன் வீடு நேர்மறை ஆற்றலோடு இருக்கும். இப்படி செய்தால் எதிர்மறை ஆற்றல் நிச்சயமாக வரவே வராது. இதன் மாற்றம் உன் கண்முன்னே நன்றாக தெரியும். நீ கறந்த பாலை விட தூய்மையான மனம் கொண்டவன். நிச்சயமாக அதை நான் நிரூபிக்கிறேன். ஆனால் அதுவரை பொறுமையாக இரு என்று உன்னிடத்தில் நான் எச்சரிக்கை செய்கிறேன். தர்மம் செய் நீ, அதுதான் உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலும் இக்கட்டான சமயங்களில் இருந்தும் உன்னை காப்பாற்றும். அதே நேரத்தில் யாருக்கும் தர்மம் செய்யும்போது சொல்லி காட்ட வேண்டாம். நான் அவர்களுக்கு கஷ்டத்தில் இருக்கும் இதை அவர்களுக்கு செய்தேன் என்று சொல்லி காட்ட வேண்டாம். எதை செய்தாலும் முழு மனதுடன் செய். பிறகு உனக்கானது நிச்சயமாக உன் இல்லம் தேடி தானாக எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னிடத்தில் சொல்வதற்காக உன் இல்லம் தேடி வந்ததை நன்றாக கேட்ட என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக இன்று எல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.